சக்தி, என் அன்பு தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன் அம்மா. எனக்கு ஓய்வு இல்லை, எனக்கென்று உதவி செய்ய யாரும் இல்லை, அதனால் தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். பிரச்சனைகள் ஆயிரம் என்னை சூழ்ந்து சூழ்ந்து வருகின்றது. பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நான் தவிக்கும் பொழுதெல்லாம் உங்களைத்தான் நினைத்து கொள்கிறேன். எப்படியாவது எனக்கு என் அம்மா தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று கண் கலங்கி நிற்கின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் அம்மா அம்மா என்று நினைப்பதால் தான் இவ்வளவு தைரியமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. எனக்கென்று துணை யாரும் இல்லை என்றாலும் நீங்கள் கொடுக்கும் தைரியம்தான் என்னை இன்றும் ஓட வைத்து கொண்டிருக்கின்றது. நான் தனியாக ஓடினால் கூட அதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே எப்படி இவளால் மட்டும் இவ்வளவு வேலைகளை பார்க்க முடிகின்றது என்று பலரும் என்னை கடிந்து கொள்கிறார்கள். என்ன செய்வது அம்மா, யாரும் இல்லை என்றால் நான் தானே ஓடியாக வேண்டும். அதை கூட பார்ப்பவர்கள் அனைவருமே தவறாக பேசுகிறார்களே, என்னதான் செய்வது என்று தெரியாமல் தான் உங்கள் முன்பு வந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. ஏதாவது எனக்கு தீர்வு சொல்ல மாட்டீர்களா என்று நீ என்னிடம் வந்து கேட்டு நிற்கின்றாய். கலங்காதே தங்கமே, உன்னை பார்த்து பொறாமையால் தான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தவறாக பேசுபவர்கள் அனைவரையும் நீ கண்டுகொள்ளக்கூடாது. இந்த உலகத்தில் தனியாக கஷ்டப்படுபவர்களை பார்க்கும் பொழுது அவர்களைப் போல நம்மளால் இவ்வளவு வேலை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தில்தான் உன்னை பலரும் பலவாறு பேசுகிறார்கள், கடிந்து கொள்கிறார்கள். உனக்கு பிரச்சனைகள் அடுத்தடுத்து வரும் பொழுதெல்லாம் நீ என்னை தான் அழைத்துக் கொள்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனக்கு பலரும் பலவாறு பேசும் பொழுதெல்லாம் மனம் துன்பப்படுகிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ என்னை தானே அழைக்கின்றாய். அதனால்தான் நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம், பிரச்சனைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு துணையாகவே நான் நிற்கின்றேன். தைரியத்தை வளர்த்து கொள்வதற்கு என் பிள்ளைக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். தங்கமே, உன்னை அனைவருமே எப்பொழுதுமே ஏசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கலங்காதே. நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக பல சொந்தங்கள் இருக்கலாம். அவர்கள் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு பக்கபலமாக அவர்கள் சொந்தங்கள் இருக்கிறது. ஆனால் உனக்கு பக்கபலமாக ஒருத்தரும் இல்லை. தனியாக ஓடுகிறாய். அதனாலே உன்னை கண்டு பொறாமை கொள்கிறார்கள். நீ எப்படி இப்படி தனியாக ஓட வேண்டும் என்பதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர எப்பொழுதுமே நினைத்து மூலையில் ஒதுங்கி உட்கார்ந்து அழக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன் தங்கமே. உன்னை பலரும் பலவாறு பேசினால் கூட கண்டுகொள்ளாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் அதை கண்டுகொள்ளாதே. நீ ஓடும் பொழுதெல்லாம் உனக்கு எப்பொழுதுமே துணையாக நான் இருப்பேன்.
ஒவ்வொரு நாளும் உன்னை பார்த்து பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன்னை அதிகமாக கண் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் பல நேரங்களில் பிரச்சனைகள் அதிகமாக உன்னை சுற்றி வருகிறது. தங்கமே, கலங்காத எதை நினைத்தும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அவர்கள் அனைவருமே உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன் என்று பல நேரங்களில் சொல்கிறேன். ஆனால் இப்பொழுது உனக்கு தெரியும், அவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை சென்றால் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும். கண் திருஷ்டி என்பது உண்மைதானே. அதனால் பல கஷ்டங்கள் உன்னை நோக்கி வரும் பொழுதெல்லாம் கலங்காதே. உனக்கு நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். பலரும் பார்க்கும்படி நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க தான் செய்வாய். அதற்காக இப்படியே நான் கஷ்டப்பட வேண்டுமா அம்மா என்று நீ கேட்காதே. கஷ்டங்கள் உன்னை சுற்றி வரும். ஆனால் அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கு ஒரு பாதையை நான் அமைத்து தருவேன். நீ சந்தோஷமாக வாழ்வது உனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று எண்ணாதே. அது தெரியும் பொழுது நிச்சயமாக நீ வாழ்க்கையில் இன்னும் பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். அம்மா, அனைவரும் சந்தோஷமாக தானே வாழ்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி என்ற தோஷம் இல்லையா, எனக்கு மட்டும்தான் வருமா என்று கேட்காதே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீடு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாசல், இப்படி பலவாறு இருக்கின்றது. அது மாதிரி உன் வாழ்க்கையில் கண் திருஷ்டி தோஷம் அதிகமாக இருந்தால் அது உன்னை பாதிக்கத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீ கலங்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ ஓடலாம், பாடலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எதை கண்டும் அஞ்ச வேண்டாம், புலம்ப வேண்டாம். இதுவரைக்கு தனியாக ஓடிக்கொண்டிருக்கும் உனக்கு ஒவ்வொரு நேரத்திலும் ஏதாவது உதவி செய்யும் நான் நிச்சயமாக கஷ்டங்களை தீர்த்து வைப்பேன். நீயும் மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. நல்லதே நடக்கும் உனக்கு.